Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ்லேயே நிறைய டிசைன்ஸ், நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ரீஸ்டாக் ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது, நியூ ஐட்டம்ஸும் நிறைய வந்திருக்கு. ஓகேங்களா? ஆல்ரெடி நிறைய வந்து ஹாரம் கலெக்ஷன்ஸ் தனியாக, நெக்லஸ் தனியாக, தனித்தனியாக டாலர் செயின்ஸ் தனியாக வீடியோ நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி அவுட்ஃபிட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஹாரம் எதிர்பார்க்குறீங்களா, டாலர் செயின் எதிர்பார்க்குறீங்களா, பட்ஜெட்டுக்குள்ளே எதிர்பார்க்குறீங்களா, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்ல பட்ஜெட் அதிகமான கலெக்ஷன்ஸும் நம்ம போட்டிருக்கோம். அதுலேயே ஒன் கிராம்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே வேணும், கோல்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். எல்லா கலெக்ஷன்ஸுமே மிக்சடாக ஒரு ஒன் பை ஒன் வீடியோவாக எல்லாமே போட்டிருக்கோம். இயரிங்ஸ் எல்லாமே ஷார்ட் செயின்லேருந்து இயரிங்ஸ்லேருந்து லாங் செயின் வரைக்கும் டாலர் செயின் எல்லாமே நியூ ஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல்லாகவே தீபாவளி அண்ட் முகூர்த்த கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? தீபாவளி முடிஞ்சோடனே அடுத்து முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். ரெண்டுக்குமே சேர்த்து தான் நம்ம இப்போ ஆஃபரில் கொடுத்து வச்சுருக்கோம். அடுத்தடுத்து முகூர்த்த சீசனுக்கு தேவைப்படுறவங்க கூட இப்போயே இந்த ஆஃபர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படியே சேம் ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி அச்சு அசல் கோல்டு மாதிரியே வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹார்ட் அண்ட் நெக்லஸ் தான். இந்த நெக்லஸாகவும் வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இறக்கமாக ஒரு செயின் டைப்லேயும் வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளெக்சிபிளாக செயின் மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன். நெக்லஸ் அண்ட் செயினாகவும் வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். நம்ம ரெகுலராக டூ லைன் செயின் போடுவோம் இல்லைங்களா, அந்த சேம் டூ லைன் செயின்லேயே அப்படியே நெக்லஸ் டைப்பில் மேக் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே ஒரு திலகம் ஷேப்பில் ஒரு சின்ன பென்டென்ட், ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல் ஃபார்மிங்கில் உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு செயின் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரே ஒரு செயின் மட்டும் கோல்டு மாதிரி ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு நெக்லஸ் மாதிரி இல்லாமல் செயின் மாதிரி இல்லாமல் போடணும், இந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாகவும் லுக்காகவும் இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப சூப்பரான ஐட்டம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் டைப் தான். நம்ம ஷார்ட் செயின்லேயே பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பீட்ஸ் வர டைப். இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கக்கூடிய மாடல். கோல்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுல இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீன், பிளாக் கலர் கிடையாது, டார்க் க்ரீன் கலர் இது. இந்த க்ரீன் கலர் மிக்சர்ல வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் பேட்டர்ன் தான் இது. ஷார்ட் செயின்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு மாடல், வியர் பண்ண நல்ல ஒரு பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு நெக்லஸ் லுக்லையும் இருக்கும், ஷார்ட் செயின் லுக்லையும் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம இன்ஸ்டாலையாக இருக்கட்டும், யூடியூப்ல இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிற மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது பிளாக் கலர் கிடையாது, டார்க் க்ரீன் கலர். சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பீட்ஸ் உள்ள மாடல். இந்த பீட்ஸோட நடுவில் உங்களுக்கு கலர் பீட்ஸ் வரனால இன்னுமே வந்து நல்ல ஒரு ஹைலைட்டாக இருக்கும். பிளைன் கோல்டு லுக்கில் இல்லாமல் அப்படியே கோல்டுலேயுமே சேம் இதே கலர் காம்பினேஷன்ஸ் தான் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஷார்ட் செயின் தான் சூப்பரான ஒரு pattern, just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த த்ரீ லைன் நெக்லஸ் மாடல் தான். த்ரீ லைனில் உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது வந்து மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் வந்து பல வருடங்களாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ், எல்லாருக்குமே தெரியும். இதுலேயே வந்து பிளைன் பால் மட்டும் வரும், பீட்ஸ் வரும், இதுலேயே கருகமணி வச்சு வரும். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக இது யூஸ் பண்ணுற மாடல் சூப்பராக இருக்கும். எல்லா அவுட்ஃபிட்டுமே சூப்பராக இருக்கும். சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது த்ரீ லைன்ஸில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி க்ரீன் அண்ட் பிங்க் ஸ்டோன் பீட்ஸோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மைக்ரோ பிளேட்டடில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே ஃபுல் கோல்டு கலரில் பீட்ஸ் வேண்டாம், கலர் பீட்ஸ் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த full full gold colour choose பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் அதே பால் டைப்பில் தான் உங்களுக்கு வரும். த்ரீ லைனில் சேம் பால் டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் அப்படியே சூப்பரான ஒரு நெக்லஸ், ட்ரெண்டிங் நெக்லஸ் மாடல். அதில் ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் அண்ட் லீஃப் பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரான ஐட்டம், வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். இதில் வந்து ஒயிட் ஸ்டோன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, மல்டி கலர் ஸ்டோன்ஸ்லாம் கிடையாது. ரொம்ப நீட் அண்ட் லுக்காக வரக்கூடிய மாடல். இயரிங்ஸுமே back side sub screw screw டைப்பில் வந்துடும். இயரிங்குமே மேட்சிங்காக நீங்கள் வேறு எந்த இயரிங்குமே பேரப் பண்ண தேவையில்லை. சேம் இதே இயரிங்ஸே வியர் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கணும் லுக் வைஸ் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க கோல்டு ஜுவல்லரி மாதிரி அப்படியே இருக்கும். ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் இன் பேட்டர்ன் தான். இந்த ஹார்ட் இன் மாடல் வந்து அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவுமே ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல், எப்பவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இதுலேயே காம்போ செட்டும் நம்ம போட்டிருந்தோம். இதுலேயே ஹாரமோட வேணுங்கிறவங்க அந்த காம்போ செட் வீடியோ தனியாக போட்டிருக்கோம், அதில் போட்டிருக்கோம், அதில் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். நெக்லஸ் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க இதில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். சேம் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது hot selling model, just thousand hundred plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா சேம் ஹார்ட் இன்ல இன்னொரு மாடல். அது பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் வந்து இந்த மாதிரி குட்டியாக வரும், கொஞ்சம் அப்படி குமல் டைப்பில் வரும். இது வந்து ஃப்ளாட்டாக ப்ராடாக வரக்கூடிய ஹார்ட் இன் மாடல். சேம் ரெண்டுமே ஒன் ஹாட் செல்லிங் பேட்டர்ன் தான். ஹார்ட் இன் பேட்டர்ன் ரொம்ப அழகான ஒரு மாடல். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்ஸுமே பாருங்கள், நல்ல பார்வையாக நல்லா பெருசாக தான் இருக்குது. ஸ்க்ரூ டைப்போட வந்துடும். அப்படியே எடுத்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்பவே நல்ல ப்ரா ஒரு நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணால் கூட நல்ல ஒரு ப்ராட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான். Just thousand one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க. அப்படியே கோல்டில் நீங்கள் ஒரு கட்டி டைப்பில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து செய்ய கொடுத்தா கூட இந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்காக செய்வாங்களான்னு தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். இதில் லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஹாரம் மட்டும் கொண்டு வந்திருந்தோம், லாங் ஹாரம் மட்டும். இப்போ வந்து மிடில் ஹாரமும் லாங் ஹாரம் ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து மிடில் லென்த் ஹாரம், சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. அப்படியே கோல்டில் வர மாதிரி அந்த கட்டிங் ஒர்க்லாம் செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கு, ஃபுல்லாகவே ஃப்ளவர் கட்டிங் ஒர்க்கில் வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். சேம் கோல்டில் கூட நீங்கள் தேடி தேடி பார்த்தா கூட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்லையும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான லுக்லையும் இருக்கும், ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அச்சு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு collection. Just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான் கொண்டு வந்திருக்கோம். சோக்கர் ப்ளஸ் ஹாரம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த சோக்கர் வித் ஹாரமோட பெஸ்ட் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ரைஸில் நீங்கள் இனி வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒன் கிராமில் சோக்கர் அண்ட் ஹாரமோட சேர்த்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கேன். ஹாரமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங்காக வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அப்படியே பிரைடல்ஸ் கல்யாண பொண்ணுங்களுக்கு கூட அப்படியே நீங்கள் எடுத்து வேர் பண்ணலாம். ஒரு சோக்கர், ஒரு ஹாரம், நடுவில் ஒரு சிம்பிளாக ஒரு டாலர் செயின் மட்டும் போட்டால் கூட போதும். அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த மாதிரி புஷ் டைப் இயரிங்ஸ் தான் வரும். இது வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஜிம்கா கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். அப்படியே பிரைடல்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இதில் வந்திருக்கு. ஜஸ்ட் தௌசண்ட் நைன் நைன்ட்டி மட்டும்தான். சோக்கர், ஹாரம் அண்ட் இயரிங் எல்லாம் சேர்த்து செட்டாகவே ஜஸ்ட் தௌசண்ட் நைன் நைன்ட்டி தான். பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் காம்போ தான். ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இந்த மாதிரி உங்களுக்கு ஹார்ட் இன் பேட்டர்ன் செயின் வந்துடும். நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். ஸ்டோன் ஹாரம் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இதுவுமே அப்படியே கோல்டில் வர மாதிரி ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன் தான். இதோட price just thousand eight ninety plus shipping.
Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் காம்போ தான். இதுவுமே ஹாட் செல்லிங் காம்போ. நம்ம பழைய வீடியோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். திருப்பி திருப்பி ரீஸ்டாக் வர்ற ஐட்டம். இதுக்கு வந்து வாண்டட் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு வந்து இன்னுமே வாண்டட் குறையவே இல்லை. அந்த அளவுக்கு இன்னுமே அந்த ட்ரெடிஷ்னலாக அவங்க கோல்டு ஜுவல்லரிக்கு ஈக்குவலாக யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கோம். இப்போ ரேட் அதிகமானாலும் நம்ம ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just two thousand one fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு ப்ராடான ஒரு காம்போ தான். இப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து கோல்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் தான். இமிடேஷனில் இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சேம் அதே மாதிரி ப்ராடான பென்டென்ட்டோட வரக்கூடிய கலெக்ஷன் காம்போவும் உங்களுக்கு வந்துடும். காம்போ செட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்க போகிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா two the three thousand four thousand வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்க போகிற price just two thousand two fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான லக்ஷ்மி அம்மன் காம்போ தான். லக்ஷ்மி அம்மன் காம்போலேயே ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். சைடில் வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன் கொடுத்து அதுலேயுமே லீஃப் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ஹாட் செல்லிங் ஐட்டம் தான். இப்போ இந்த லக்ஷ்மி அண்ட் மேங்கோ காம்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். அதுலேயே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்ல சூப்பரான ஒரு combo set just two thousand four fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய காம்போ. சிம்பிளாக வந்து இதுவுமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் தான். சிம்பிளாக கோல்டு மாதிரி வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹாரம் நெக்லஸ் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு காம்போவாக வந்துடும். இல்லை ஒரு செயின் டைப்லேயும் இருக்கும், ஹாரம் டைப்லேயும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இதோட இதுக்கு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸுமே சூப்பராக ஸ்க்ரூ டைப்லேயே வந்துடும். உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து ஸ்க்ரூ டைப்லேயே வந்து சேம் அந்த பென்டென்ட்டுக்கு மேட்சிங்காக அப்படியே வந்துடும். இதோட price just two thousand two ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே யூனிக்கான ஒரு காம்போங்க. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஜுவல்லரி லைக் பண்ணுறவங்க நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்டுகிட்டே இருப்பீங்க. அவங்களுக்காக தான் ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். சேம் இதே பேட்டர்னில் நம்ம நெக் இதே மாதிரி டைப்பில் நெக்லஸ் மட்டும் தனியாக வீடியோ போட்டிருந்தோம். நெக்லஸ் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க அதில் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காம்போவாக வந்துடும். கீழே வந்து குட்டி குட்டி அரும்பு டிசைன் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த ஒரு செட்டு வியர் பண்ணாலே பார்க்க நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப லுக்காகவும் இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just two thousand five ninety மட்டும்தான். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கம்மியாக நீங்கள் எங்கேயுமே ஒன் கிராமில் வாங்க முடியாது. நான் கொடுக்குற ப்ரைஸை அதுலேயுமே பாதி ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். Two thousand five ninety plus shipping.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக்ல ஒரு சூப்பரான ஒரு காம்போ. லக்ஷ்மி அம்மன் உருவம் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பீகாக் மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பீகாக் வந்து ஃபுல்லாக ரவுண்டில் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன், நடுவில் ரூபி ஸ்டோன் வந்து சைடில் ஃபுல்லாகவே மேங்கோ டிசைன். அவ்வளோ அழகான யூனிக்கான ஒரு பேட்டர்ன்ஸ். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே அதிகமாக செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு காம்போ செட்ஸாக இருக்கட்டும். ஹாரம் மட்டும் தனியாகவும் இதில் கொண்டு வந்திருக்கோம். இதே டைப்பில் நம்ம ஹாரம் மட்டும் தனியாகவும் போட்டிருக்கோம், காம்போவும் போட்டிருக்கோம், நெக்லஸ் மட்டும் தனியாகவும் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand five ninety plus shipping. Best ப்ரைஸும் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் லோட்டஸ் பேட்டர்ன்லேயே இதிலே வந்து நம்ம மிடில் ஹாரம் பார்த்தோம், மிடில் லென்த்தில் வரக்கூடிய மாடல் பார்த்தோம். இது வந்து நல்ல லாங் ஹாரம் பாருங்க. இந்த செயினோட லென்த்தே உங்களுக்கு இவ்வளோ, இந்த செயின் மட்டுமே தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். ஓகேங்களா? வித் டாலர் எக்ஸ்ட்ரா வரும் அண்ட் பேக் செயின் எக்ஸ்ட்ரா வரும். ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Thirty inches to forty inches வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல லாங் ஹாரம், ஹெவியான ஹாரம், அப்படியே கோல்டு தான் பாருங்க. அசல் கோல்டே தான். நல்ல ஒரு கோல்டில் வந்து ஒரு கெட்டி டைப்ல செஞ்சா எப்படி இருக்குமோ நல்ல கெட்டியாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல கெட்டியாக திடமா இருக்கும். நல்ல கெட்டி டைப்ல போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். இது நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, ஸ்டாக்கே வரல. இப்போதான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு மாடல், நல்ல லாங் ஹாரம். இந்த ஒரு ஒன்று மட்டும் போட்டாலே கூட அவ்வளோ பார்வையாக நல்ல ஒரு கெட்டி டைப்ல இருக்க ஒரு லுக் கொடுக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். இதை நீங்கள் வாங்கி வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே அப்படியே கோல்டு கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. அப்படியே கோல்டு லுக்கில் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லையும் தான் கொடுத்துருக்கேன். கோல்டு லுக்லையும் இருக்கணும், பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க.